அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணித்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய தினம் பன்னிரெண்டாவது தராவிகை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் தொழுது முடித்திருக்கிறோம். இதுவரை வைத்த நோன்புகளையும் நாம் தொழுத தொழுகைகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மிடமிருந்து கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இன்றைய தினத்திலே முதலாவது ரக்காயத்திலேயே ஒரு அழகான மரண உபதேசியினுடைய விஷயங்களை பற்றி உரிய ஒரு அழகான ஒரு வசனம் ஓதப்பட்டது. அதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக மௌத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். வ நப்லூக்கும் பிஷர்ரி வல் ஹைரி ஃபித்னா, பரீட்சைக்காக வேண்டி கெடுதியையும் நன்மையையும் கொண்டு நாம் உங்களை சோதிக்கிறோம். வ இலைனா துர்ஜஊன், பிறகு நீங்கள் நம்மிடத்திலே தான் மீட்கப்படுவீர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு வசனம். மௌத்தினுடைய மரணத்தினுடைய உபதேசியாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை இன்றைய தினத்திலே ஓதப்பட்டது. பொதுவாக அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அவனுடைய படைப்பிலே அற்புதமான படைப்பு தான் இந்த மனித படைப்பு. அந்த மனித மனிதனுக்குள்ளே அவ்வப்போது ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். குழந்தையாக இருக்கின்ற பொழுது பலகீனமாக இருப்பான். பிறகு மீண்டும் அவன் வலிமையாக வாலிபனாக உருவெடுப்பான். பிறகு கடைசியில மீண்டும் முதுமை என்று சொல்லக்கூடிய ஒன்றை அடைகின்ற பொழுது பலகீனம் அடைவது என்பது இது மனிதனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் பரிணாம மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த மனிதனுக்கு ஒரு அழகான உபதேசம்தான் இந்த முதுமை என்று சொல்லக்கூடிய வயது முதிர்வு. அதே போல இன்னொரு மரண உபதேசி ஒன்று இருக்கிறது, நரைமுடி என்று சொல்லக்கூடிய நம்முடைய கருமை நிற முடி நிறம் மாறுவது, வெண்மை நிறமாக மாறுவது. ஒவ்வொரு பருவத்திலுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாற்றத்தை ஏற்படுத்துவான். இந்த அழியக்கூடிய இந்த துனியாவிலே இப்படித்தான் நடக்கும் என்பதையும் கூட உயர்வான நிலையான சொர்க்கத்திலே இந்த மாற்றங்கள் என்பது இருக்காது என்பதையும் உணர்த்துவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற வசனங்களை, இது போன்ற விஷயங்களை தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடிக்கடி உபதேசித்து கொண்டே இருப்பார். பொதுவாக முதியவர்களாக இறந்தவர்களும் சொர்க்கத்திலே நுழைந்தால் அவர்கள் இளமையாகவே ஆக்கப்படுவார்கள். ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகின்றாள்.
வந்து நான் சொர்க்கத்திலே நுழைய வேண்டும், எனக்காண்டி துஆ செய்யுங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த பெண்மணி சொல்லுகிறார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை பார்த்து சொன்னாங்க, நீங்கள் வயது முதிர்ந்த கிழவியா இருக்கீங்க, கிழவிகள் சுவனம் செல்ல மாட்டார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கிழவிகள் சுவனம் செல்ல மாட்டார்கள் என்பதாக அருமை நாயகம் சொன்ன மாத்திரத்திலேயே அந்த பெண்மணி, வயது முதிர்ந்த அந்த பெண்மணி உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கிழவிகள் தான் செல்ல மாட்டார்கள் என்பதாக சொல்லிவிட்டு நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வீர்கள், ஆனால் உங்களை போன்ற வயது முதிர்ந்தவர்களெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை ஒரு அழகிய குமரியாக வயதை மாற்றி சொர்க்கத்திற்குள் நுழைவிப்பான் என்பதாக சொல்லிவிட்டு, இன்னா அன்ஷஅனாஹுன்ன இன்ஷா ஃபஜஅல்நாஹுன்ன அப்காரா என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய வசனத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காமிச்சாங்க. அல்லாஹ் மறுமையிலே எல்லாரையும், ஆண்களையும் சரி பெண்களையும் சரி, ஒரே வயதுடையவர்களாக சொர்க்கத்தில் நுழைய வைப்பான். முதுமை என்பது இந்த துன்யாவிலே மாத்திரம்தான், மறுமையிலே முதுமை என்பது கிடையாது என்பதை உணர்த்தும் வண்ணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்னாங்க. அப்போ முதுமை என்பது இந்த துன்யாவிலே ஒரு மனிதனுக்கு வருகின்றது என்று சொன்னால், மௌத்தினுடைய சிந்தனையை, இந்த உலக கடைசி அழிவு நாளினுடைய சிந்தனையை இந்த மனிதனுக்கு ஏற்படுத்த வேண்டும். இந்த முதுமை என்பது அந்த கருநிற முடி வெண்மை நிறமாக மாறுகின்ற பொழுதுதான் இந்த மனிதன் உணர ஆரம்பிக்கிறான். முதுமை பருவத்தினுடைய காலம் என்பது முந்தைய உம்மத்துமார்களுக்கு யாருக்குமே கிடையாது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துமார்களுக்கு மாத்திரம்தான் ஆயிரம் வயது வரை வாழ்ந்து கொண்டுதான் இருந்தார்கள். அவங்களுக்கெல்லாம் முடி நரைக்காது. நபீனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து தான் மனிதர்களுடைய ஆயுளுங்கிறது குறைய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடிலாம் ஆயிரம் வயது வரை, ஆயிரம் வயதுக்கு கிட்ட கிட்டத்தட்ட அவர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருந்தார்கள். முந்தைய உம்மத்துமார்களிலே நம்மை போல குறைவான வயது யாருக்காவது கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னால் அதை ஆச்சரியமாக அபூர்வமாக பார்ப்பாங்க. ஏன்னு சொன்னால் ஆயிரம் வருடங்கள் என்பது அசாதாரணமாக வாழ்வார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு மாத்திரம் வயதுகளை குறைத்து கொடுத்தாருந்தாலும் அமல்களினுடைய நன்மைகளை பன்மடங்காக்கி கொடுத்திருக்கிறான். அதற்காக வேண்டிதான் நிறைய சிறிய வயதிலேயே அமல் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் முதுமை நரைமுடி இந்த இரண்டையும் கொண்டு இந்த அடியார்களை அல்லாஹ் உபதேசித்து கொண்டே இருப்பான். முதுமையிலே நரை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அதை நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு சிலர்கள் பிடுங்கி பிடுங்கி தூர போடுறோம். அதாவது முடி வந்துருச்சுன்னு சொன்னால் இனிய வயசான கிழவன் என்பதாக சொல்லிடுவாங்களே என்பதாக எண்ணிக்கொண்டு அதை நாம் பிடுங்கி எறுகிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கம்பீரம் என்பதாக சொல்லுகிறார்.
கம்பீரம் என்பதாக சொல்லுகிறான். மறுமையிலே யாருக்கெல்லாம் மௌத்தாகின்ற பொழுது நரைமுடி இருந்ததோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை மறுமையிலே வெளிச்சமுடையவதாக பளிச்சென மின்னிக் கொண்டிருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். இப்படி அல்லாஹ் முதுமையை கொண்டு, இந்த நரைமுடியை கொண்டு அல்லாஹ் மனிதனுக்கு மௌத்தை ஞாபகப்படுத்துகிறான். அது மாத்திரமல்ல, ஒருத்தர் இந்த துன்யாவில் மௌத்தா போயிட்டாருன்னு சொன்னால் அதுக்கப்புறம் வாழ முடியுமா? அதுக்கப்புறம் அவரால் ஒரு நேரம், ஒரு நிமிடம் கூட, ஒரு நொடி கூட அவரால் மௌத்தான பிறகு அவரால் எந்த அமலும் செய்ய முடியாது, வாழவும் முடியாது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சான், நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை கொண்டு நான்கு நபர்களை அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்பினார். நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய நண்பர் முதலாவது ஆள் ஆதிர் என்று சொல்லக்கூடிய ஒருவர். அவரை நபீனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அவர் இறந்து கொஞ்ச நாளைக்கு பின்னால உயிராக்கினாங்க. அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டுதான் உயிராக்கினார்கள். அதற்கு பிறகு அந்த ஆதிர் என்பவர் இந்த துன்யாவிலே வாழ்ந்தார். வாழ்ந்து தன்னுடைய மனைவியோடு கூடி குழந்தையும் பெற்றெடுத்தார். இது ஒரு அதிர்ச்சியான மௌத்துக்கு பிறகும் வாழ்ந்த நபர்களில் நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயிர்ப்பித்த விஷயம். இரண்டாவது நபர் ஒரு மூதாட்டியினுடைய மகன். இவரை இறந்த நிலையிலேயே கஃனிட்டு கடு கட்டிலே தூக்கி சென்றாங்க. கட்டிலே அவங்கள படுக்க போட்டு கஃன் செஞ்சு தூக்கிட்டு போனாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஒரு வார்த்தையை கேட்டு நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவரை உயிராக்கும்படி அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சாங்க. அவருக்கு உயிர் வந்துருச்சு. எழுந்து அந்த ஹதீஸு கலை வல்லுநர்கள் எழுதுகிறார்கள், எழுந்து அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், இயல்பான ஆடையை அணிஞ்சு கொண்டு அவர் எந்த கட்டிலில் தூக்கிட்டு போனாங்களோ அந்த கட்டில் அவர் கையில் சுமந்துட்டு வந்துட்டார் என்பதாக, வீட்டுக்கு வந்து பிறகு வாழ்ந்தார் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். இது மௌத்துக்கு பிறகும் வாழ்ந்த இரண்டாவது நபர். மூன்றாவது நபர் ஒரு பெண். இறந்துவிட்ட இந்த பெண்ணுடைய வீட்டுக்கு இரவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருக்கு முன்னால் வந்த நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த பெண்ணை உயிராக்கும்படி அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சாங்க. அந்த பெண்மணி உயிர் பெற்று எழுந்தார். அவருக்கும் குழந்தைகள் பிறக்கின்ற வரை அந்த பெண் இந்த துன்யாவிலே வாழ்ந்தார். இது மூன்றாவதாக. நான்காவதாக நபீனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சாம் என்று சொல்லக்கூடிய மகனை உயிராக்கினார்கள். அதாவது எல்லாரும் சொன்னாங்க ஈசா நபியை பார்த்து, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மௌத்தானவங்களை மட்டும் நீங்கள் எழுப்புறீங்களே, அவங்க ஏதாவது மயக்கத்தில் எக்கத்தில் இருந்திருப்பாங்க, அதனால் எழுப்பியிருப்பீங்க.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த யாரையாவது உங்களால் எழுப்ப முடியுமான்னு கேட்டாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலங்கிறது ஈசா நபிக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கும் மத்தியில் சுமார் நான்காயிரம் வருடங்கள் இருக்குது, இடைப்பட்ட வருஷம். நான்காயிரம் வருஷத்துக்கு முன்னால் மௌத்தான ஒரு ஆளை உங்களால் எழுப்ப முடியுமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் சாம் என்று சொல்லக்கூடிய மகனை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உயிராக்கினார்கள். அதுக்கு பிறகு அந்த மக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல சொன்னாங்க, ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க. அந்த மனிதர் உயிர் பெற்று எழுந்து பிறகு இந்த துன்யாவிலே வாழ்ந்தார். நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய அனுமதி கொண்டு இந்த மனிதரையும் உயிர் பெற்று எழும்படி செய்தார். அந்த மனிதர் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுந்திருந்தாலும் அவர் எழுந்திருத்த பிறகு, உயிர் பெற்று எழுந்த பிறகு அவருடைய தலைமுடி நரைத்திருந்தது. அவருடைய காலத்திலெல்லாம் தலைமுடி யாருக்குமே நரைக்காது. ஆனால் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எழுப்பிய பிறகு அந்த மனிதருக்கு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனாருக்கு சாம் என்பவருக்கு தலைமுடி நரைத்திருந்தது. ஏன்னு சொன்னால் அவங்களுடைய காலத்திற்கு இல்லை, உங்களுடைய காலத்தில் ஈசா நபி கேட்டாங்க, உங்களுடைய காலத்திலெல்லாம் நரைமுடிங்கிறது இல்லையே, உன்னுடைய தலைமுடி ஏன் நரைச்சிருக்குன்னு சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்டாங்க. இல்லை, நீங்கள் என்னை கூப்பிட்ட உடனே அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு என்னை எழுந்திருங்கள் என்பதாக என்னை கூப்பிட்ட உடனே நான் கியாமத்து நாள் வந்துருச்சோன்னு சொல்லி பயந்து எழுந்திருச்சேன், அதனால் என்னுடைய முடி நரைத்து விட்டது என்பதாக ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் எழுப்பப்பட்ட நான்காயிரம் வருடங்களுக்கு முன்னால் மௌத்தான அந்த நபர் எழுந்திருத்து இந்த வார்த்தையை சொன்னார் என்று சொன்னால், கியாமத்து நாளுடைய அடையாளம் அந்த நரைமுடி இவருடைய கருமுடியை நரைமுடி ஆக்கிவிட்டது என்பதை எடுத்து சொன்ன செய்தியை நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் யாரை உயிர் கொடுத்து எழுப்பினார்களோ அந்த மனிதர் சொன்ன செய்தியை ஹதீஸ்களை வல்லுநர்கள் எழுதினார்கள். இப்படி மவுத் என்பது இந்த உலகத்தினுடைய அழிவு நாள் கடைசி என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதுமையை கொண்டும் முடி நரைமுடியை கொண்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். முதுமை அடைந்தாலும் கூட நமக்கெல்லாம் அறிவுத்திறன் குறைந்துவிடும். சொல்லுவார்கள், வயது கூட கூட உங்களுக்கு சின்ன பிள்ளைத்தனமாக உங்களுடைய புத்திலாம் வேலை செய்யுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஆகி எல்லாருக்குமே அப்படித்தான் ஆகும். அப்படி ஆகக்கூடாது என்றால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அறிவுத்திறன் குறைந்த முதியவர்களால் நமக்கு சங்கடம் ஏற்படும்னு நினைக்கிறோன்னு சொன்னால், அப்படி முதியவர்கள் சங்கடம் ஆகாமல் திறன் குறையாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அறிவுத்திறன் குறையாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அருள்மறை குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். யார் வயதான நேரத்திலேயும் அருள்மறை குர்ஆனை அதிகமாக ஓதுகிறார்களோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு ஒரு அழகான அந்த முதுமையை வந்தாலும் கூட அறிவுத்திறனை குன்றுவதை விட்டும் பாதுகாக்கின்றான் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மனிதனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மௌத்தை கொண்டும், மௌத் என்று சொல்லக்கூடிய வரக்கூடிய ஒரு விஷயத்தை முதுமையை கொண்டும் நரைமுடியை கொண்டும் அல்லாஹ் உபதேசித்து கொண்டே இருக்கிறான். ஆகவே நாம் மௌத்தினுடைய நினைவை ஏற்படுத்தி கொண்டு இந்த துன்யாவிலே வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவிற்கும் அவனது ரசூலுக்கும் பயந்து வாழ்ந்து கடைசியிலே ஒரு அழகிய ஈமானோடு, முழுமை பெற்ற ஈமானோடு மரணிப்பதற்கு நாம் எல்லாம் முயற்சி செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்லோர்கள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்து அல்புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.